ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோ ஷார்ட்ஸில் வந்துட்டு கொஞ்சம் என்ன சொல்கிறது, கொஞ்சம் இல்லை ரொம்பவே வந்துட்டு கோவமா வந்து பேசியிருப்பேன். அதுக்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப சாரி. ப்ளஸ் ஒரு மிக்சடு குழப்பம். நம்ம ஒருத்தர் மேலே இவ்வளோதுக்கு அன்பு வைக்கிறோம், பாசம் வைக்கிறோம், அவங்க வந்து அதை நினைக்கவே மாட்டேங்கிறாங்க. நம்ம எவ்வளவோ வந்து பண்ணியிருக்கோம், அதை ஒரு பிட்டு கூட நினைக்கிறதே இல்லை. சரி, நம்ம அன்பு வச்சோம், நம்ம திருப்பி வந்துட்டு அவங்கள்ட்ட அன்பு தான் வந்துட்டு எதிர்பார்க்குறோம். காசோ பணமோ மற்ற பொருளோ எதுவுமே நம்ம வந்துட்டு எதிர்பார்க்கல. நம்ம பண்ண நல்லதை வந்துட்டு அவங்க சொல்லவும் மாட்டேங்கிறாங்க. ப்ளஸ் நம்ம மேலே அப்போ பாசங்கிறதே உங்களுக்கெல்லாம் வந்துட்டு இல்லையா என்ன அப்படிங்கிற ஒரு குழப்பம் தான் வந்துட்டு இருக்குது. நான் அதிக பாசம் எல்லார் மேலேயுமே வைப்பேன். ஆனால் திருப்பி எல்லாருமே எனக்கு வந்துட்டு பாசம் வந்து கொடுப்பாங்களான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ப்ளஸ் என்னை திட்டுவாங்க, என்னை வந்துட்டு என்ன சொல்கிறது, நான் தான் தப்புங்கிற மாதிரி எல்லாமே வந்துட்டு அப்படியே வந்துட்டு ஆப்போசிட்டாக நெகட்டிவாக வந்துட்டு ப்ரொஜெக்ட் ஆயிரும். எனக்கு ஒன்றுமே புரியலை. மனநிலையே வந்துட்டு ரொம்ப மிக்ஸ்டாக மிக்சடாக குழப்பமாக இருக்குது. யாரை நம்புறது, யாரை நம்பக்கூடாது. நம்ம இவங்க தான் நம்ம உலகம், இவங்க வந்துட்டு நம்ம மேலே பாசமாக இருக்காங்க, இவங்க தான் நம்ம உயிர் அப்படிங்கிற மாதிரி நம்ம பாசமாக வந்து நினைக்கிறோம். ஆனால் அவங்க வந்து நம்ம மேலே வந்துட்டு பாசமாக இருக்காங்க அப்படிங்கிறது வந்துட்டு கிடையவே கிடையாது. அது இப்போ ரீசெண்டாக தான் நான் வந்துட்டு புரிஞ்சுக்கிட்டேன். அதனால் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு உண்மையாக பழகுறாங்களா என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பாசம் வைங்க. அப்புறம் பாசம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு கஷ்டப்படும் போது ரொம்பவே வந்துட்டு கஷ்டமாக இருக்கும். ஐயோ என்ன சொல்கிறது, அதுக்காண்டி நம்மளோட குட் குவாலிட்டியை வந்துட்டு மிஸ் பண்ணவே கூடாது. நம்ம நம்மளாவே வந்துட்டு இருப்போம். நம்மளோட குட் குவாலிட்டியை வந்துட்டு குட் குவாலிட்டியை வந்துட்டு நம்ம வந்துட்டு ஸ்பாயில் பண்ணக்கூடாது. நான் இப்படி தான், நான் வந்துட்டு உண்மையாக இருக்கேன், கடவுளுக்கு பயந்து நடக்கிறேன், மனசாட்சிக்கு உண்மையாக இருக்கேன், எல்லாரோடையும் பாசம் வைக்கிறேன். ஆனால் எல்லாருமே வந்துட்டு என் கூட பாசமாக இருக்காங்களான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் சொல்கிறேன், கிடையவே கிடையாது. அப்படி தான் வந்துட்டு போயிட்டுருக்கு. சில சில பேர் மேலே அதிகமாக பாசம் வச்சுட்றோம், நல்லா வந்துட்டு பழகுறோம். ப்ளஸ் அவங்க வந்துட்டு நம்மளை வந்துட்டு ரொம்பவே மனசு கஷ்டப்படுத்திடுறாங்க. அப்படியே நம்ம பண்ணினது எல்லாத்தையும் மறந்துட்டு ஒரு துளி கூட நம்ம நல்லது பண்ணலேங்கிற மாதிரி அவங்க வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் நான் நினைக்கும்போது நல்லதுக்கே காலம் இல்லைடா அந்த உலகத்தில் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் என் மேலே எனக்கு வந்துட்டு கோவம் வருது, பயங்கரமாக கோவம் வருது. இப்படி ஒரு முட்டாளாக இருந்திருக்கோமே, இவங்கெல்லாம் வந்துட்டு நம்ம மேலே பாசமாக இருக்காங்கன்னு நம்பினது என்னோட தப்பு. என் புத்தி செருப்பு என்ன செருப்பை கழட்டி தான் வந்து அடிச்சுக்கணும், வேறு எதுவுமே இல்லை. ஐயோ, இப்போ வந்துட்டு என்ன சொல்கிறது, யாருமே இல்லை. ப்ளஸ் நான், பிள்ளைங்க, என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்துட்டு என்னோடய ஃபேமிலி. ப்ளஸ் மற்ற யார் மேலேயும் நான் வந்து பாசம் வச்சேன், யாரும் என் மேலே வந்து பாசம் வைக்கவே கிடையாது. ஒரு பிட்டு கூட பாசம் வைக்க கிடையாது. என்னை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க, என்கிட்ட இருந்து என்னை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டாலே தவிர்த்து வேலை கீழே ப்ளஸ் காரியத்துக்காண்டி காரியவாதிகள், செல்ஃபிஷ் காரியவாதிகள் ப்ளஸ் என்னை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா என் மேலே யாருமே பாசம் வைக்க கிடையாது. ஐயையோ, இப்படி ஒரு உலகம், இப்படி ஒரு மனுஷன், இப்படி ஒரு பச்சை வந்திகளோட தான் நான் இவ்வளோ நாள் வந்து பழகியிருக்கேன் அப்படிங்கிறப்ப அது வெளிச்சத்துக்கு வந்து அது தெரிஞ்சதுக்கப்புறம் ச்சே அப்படி எனக்கு என்னை நினச்சாவே எனக்கு அசிங்கமாக இருக்குது. முட்டாள் முட்டாள்னா முட்டாள், கேடு கெட்ட முட்டாள் நான் வந்துட்டு. இப்போ உட்காந்து உங்கள்கிட்ட புலம்பிகிட்டு இருக்கேன். என்ன பண்ணுறது, யார்கிட்ட புலம்புறதுன்னு தெரியல. இதுக்கப்புறம் சர்ச்சுக்கு வந்து போகணும். இப்போ நான் வந்துட்டு வீட்டு வேலை, பிள்ளைங்க, சர்ச்சுக்கு போகிறேன், அவ்வளோதான். கொஞ்சம் மன வந்துட்டு மனநிலை வந்துட்டு கொஞ்சம் ஆறுதல் அடையும் அந்த மாதிரி. இப்போ என் கூட யார் இருக்கணும் அப்படின்னா என்னோடய ஹஸ்பண்ட். அப்படி இல்லை அப்படின்னா இறந்து போனால் எங்கள் அப்பா வந்துட்டு என் கூட இருக்கணும். அவர்கிட்ட வந்து கேட்பேன். அவருமே வந்துட்டு என் மேலே முழுசாக பாசமாக இருப்பாரா, இல்லை அவரும் வந்துட்டு நம்மளை வந்துட்டு ஏமாத்திடுவாரா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இப்போவும் வந்துட்டு பயமாக இருக்குது. யாருமே இப்போ நம்புறதே, யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னே தெரிய மாட்டேங்குது. நம்பினவங்க எல்லாமே வந்துட்டு நம்பிக்கை துரோகம் தான் வந்து பண்ணியிருக்காங்க.
ஐயோ, அதனால் போன வீடியோவில் வந்துட்டு நான் அது வந்து ரியலாக வந்து நான் அனுபவிச்சது, அதை தான் வந்துட்டு அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன். கொஞ்சம் கோவமாக வந்து சொல்லிட்டேன். அந்த சாரி எல்லாருக்குமே. என் ஃப்ரெண்டே சொன்னா, ஏன் இவ்வளோ கோவமா இப்படிலாம் வார்த்தை விட்டு ஏன் பேசுகிற அப்படின்ட்டு. இனிமேல் அந்த மாதிரி பேசுகிறத வந்து தவிர்த்துக்கிறேன். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் படுத்துகிற பாட்டில் நம்ம டிப்ரெஷன் அப்படின்னு சொல்லி அதுக்குள்ளே போயிடணும். நான் நிறைய வாட்டி டிப்ரெஷன் ஆகி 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 இன்னும் மெண்டல் ஆஸ்பத்திரி தான் நான் இன்னும் போகலை. நான் கூடிய சீக்கிரம் அங்கேயும் போக வச்சுருவாங்க உங்களுக்கு இவங்க படுத்துகிற பாட்டை பார்த்தா. ஐயோ பா சாமி, ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. பாசத்துக்கு இங்கே வேல்யூ கிடையாது, பணத்துக்கு மட்டும்தான் வேல்யூ. பாசத்துக்கு நோ வேல்யூ. பணம் இருக்கா ஓகே, பாசம் நோ. பாசம்லாம் வீச விலைங்கிறாங்க, பாசம்லாம் எவ்வளோ அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு இப்போலாம் வந்து போயிட்டுருக்கு. நம்மளை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க, காரியத்துக்கு யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தூக்கி போட்டுருவாங்க. அவ்வளோதான் முடிஞ்சு. இதுதான் வந்துட்டு ரியாலிட்டி. என் லைஃப்பில் நடந்திருக்கு, நடந்துருச்சு. நீ என்னத்தை நடக்கிறதுக்கு இருக்குது? ஐயோ சாமி, பாசம் வைக்காதவங்க யாருமே என் பக்கத்தில் இருக்கவே வேண்டாம். நான் மட்டும் என் மேலே நான் பாசம் வைக்கிறேன்னா போதும், அதுவே போதும். நான் நான் என்னோட என்னோட இதுக்கு வந்துட்டு நான் இருக்கேனா அதுவே போதும். மற்ற யாருமே வேண்டாம்ப்பா. ஐயோ சாமி, இப்போ பாருங்கள் புலம்ப வேண்டியதாக இருக்குது. பாசம் வச்சாவே இந்த காலத்தில் நாசம் தான், நாசமாக போக வேண்டியது அதே நடக்குது.